Hello viewers, welcome to the serial neram. இன்றைக்கி சீரியல் நேரத்தில் episode number two forty eight தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே ஆதி குணசேகரனுடைய வீட்டை காட்டுறாங்க. எல்லாரும் அதில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வெளியிலேருந்து மருமகள்லாம் உள்ளே வந்தானே கதிர்க்க கேட்குறாப்புல, என்னடி நம்ம பார்சல்லாம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்னவான்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற மருமகளுக்கு நாங்கள் புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னது புடவையா? ஆமாம் எங்கள் வீட்டுக்கு இப்போ வரப்போகிற மருமகள், அதனால் நாங்கள் எல்லா பேரும் சேர்ந்து நாலு பேர் நாலு புடவை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க மாமியா வந்து க கோவப்படுது. ஏன்டி நீங்கள் ஏன்டி தனியாக வாங்குறீங்க? ஆமாம் நாங்கள் தனியாக தான் வாங்குவோம், அதனால் யாருக்கு எதுவும் பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரி வா ஓகேன்னு சொன்னோடனே அப்படியே அறிவுக்கரசிக்கு வந்து, ஆ அதான்ப்பா உங்கள் வீட்டுக்கு போகிற வரப்போகிற மருமகள் இருக்கால்ல, மருமக என்னன்னு கொஞ்சம் பே- பேரை சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் காதால் கேட்டுக்கிருவேன் அப்படின்னு சொன்னோடனே ரேணுகா சொல்கிறா ஜனனிக்கிட்ட, ஜனனி நான் போய் நம்மளோட வீட்டுக்கு இப்போ வரப்போகிற மருமக பேரை காதில் குளிர அவர்கிட்ட சொல்லுமா, அறிவுக்கரசிட்ட சொல்லுமா அப்படின்னு சொன்னோடனே ஜனனி அப்படியே மெதுவாக வந்து, ஆ தர்ஷனுடைய தர்ஷனை யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாளோ அந்த பொண்ணுக்கு தான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம், அந்த பொண்ணுடைய பேர் அப்படியே காதுக்கிட்ட வந்து பார்கவி அப்படின்னு சொன்னேன். பார்கவி இவளுக்கு அப்படியே அறிவுக்கரசிக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே உடனே அவங்க அறிவுக்கரசியோடைய அண்ணன் வந்து, என்னம்மா இதுக்கு பே பேர் சொன்ன இவ்வளோ ஷாக் ஆகிருக்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் பேர் சொன்னது அண்ணன் சொன்னது ஷாக் ஆன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்ல, ஆமாம் உங்கள் அக்கா எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் வந்ததுலேருந்தே ஷாக் ஆன மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ ஹரி குணா சார் சொன்னோன்னே ச சரி ஓகே அப்படியே அந்த சீன் அதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு அப்படியே ஒரு ரோட்டில் வந்து கொடைக்கானல் ரோட்டில் ஏதோ ஒரு போலீஸ்காரர் வந்து பைக்கு பஞ்சர் ஆகிடுச்சுன்னு சொல்லி ஏதோ க லிஃப்ட் கேட்கறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்ருக்கவொன்னே அப்படியே அந்த சமயம் பார்த்து ஒரு க கார் வருது. அந்த காரில் பார்கவியும் எடுத்தோடனே அந்த காரை கட்டுறாங்க. அந்த காரில் வந்து பார்கவியும் ஜீவானந்தமும் வந்துட்டுருக்காங்க. அப்போ உடனே போலீஸ்காரர் அந்த காரை நிப்பாட்டி, இந்த மாதிரி என் வண்டி ப பஞ்சர் ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் லிஃப்ட் கொடுத்தாங்கன்னா முன்னாடி போய்க்கிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அவர் ஜீவானந்தத்துக்கு ஏதோ ஒரு பயம், நம்மளை ஏதாவது மாட்டிக்கிறோமோ செஞ்சுக்கிறோமோன்னு சொல்லிட்டு, இல்லை சார் அர்ஜென்ட்டாக போகிறேன் என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை சார் நானும் அர்ஜென்ட்டாக ஒரு கேஸ் விஷயமா தான் போகிறேன், என்னை ட்ராப் பண்ணி விடுங்கன்னு சொன்னோடனே, இல்லை சார் ரொம்ப அர்ஜென்ட்னு சொன்னோடனே சரி போங்கன்னு சொல்லி அவர் போலீஸ்காரர் விட்டுட்டாப்புல. இவங்களும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அவருக்கு அவர் இப்போ வண்டி போனோடனே போலீஸ்காரருக்கு வந்து ஏதோ ஒரு டவுட் ஆகிடுச்சு, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொன்னோடனே ஃபோனில் எடுத்து பார்க்குறாரு. அந்த புலிகேசி அனுப்பிச்ச மெசேஜில் இவங்களுடைய ஃபோட்டோ இருந்திருக்கு. உடனே புலிகேசிக்கு புலிகேசிக்கு ஃபோனை போட்டு, சார் நீ நீங்கள் அனுப்பிச்ச ஃபோட்டோ ஃபோட்டோவில் இருக்கிற ஜீவானந்தமும் பார்கவி இப்போ தான் என் கண்ணு முன்னாடி காரில் போகிறாங்க சார் அப்படின்னு சொன்னேன். புலிகேசி உடனே உங்களுடைய லொக்கேஷன் எனக்கு அனுப்புங்க, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி சார் உடனே அனுப்புகிறேன்னு சொல்லி போலீஸ்காரர் வந்து அந்த புலிகேசிக்கிட்ட அந்த லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டாரு. உடனே இவங்க அடுத்து இவங்க நேராக ஏதோ ஒரு வீட்டுக்கிட்டே போகிறாங்க. போனவுடனே ஜீவானந்தம் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி மா எப்போனாலும் எது வேணாலும் நடக்கலாம், போலீஸ் எல்லாம் நம்மளை தேடிட்டுருக்கு, சோசியல் மீடியாவில் வேறு நம்மளுடைய ஃபோட்டோவை போட்டாங்க, அதனால் நம்ம எங்கேனாலும் சேஃபாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன். ஓகே சார், கண்டிப்பாக நம்ம சேஃபாக இருப்போம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே. அப்புறம் உடனே ஜீவானந்தம் கார்லேருந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து, என்னம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகிறோம், சப்போஸ் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ நிற்கக்கூடாது, தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. சார் அப்போல்லாம் ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் எமோஷனாக பே எமோஷனாக பேசலை, பட் இருந்தாலும் யாருக்கு எது வேணாலும் ஆகலாம், அதனால் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி கத்தியை பிடிச்சிக்கன்னு சொல்லி கொடுத்துட்றாப்புல. சரி நான் இங்கேயே இருப்பேன், நான் போய் சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட்டை தான் வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேர் போனால் யாருக்கும் சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாப்புல. போய் டீ கடையில் போய், என்னப்பா டீ கடையில் யாரும் இல்லையா அப்படி ஒரு பையன் வந்து, ஆமாம் சார் என்ன சார் வேணும், பிஸ்கெட் இந்த கொடுப்பா ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லி பிஸ்கெட்டை பேக் பண்ண போயிடுறான். உடனே அந்த இது புலிகேசி காட்டுறாங்க. உடனே அந்த காரில் வந்து ஆ அந்த போலீஸ்காரர்கிட்ட கா கார் வந்து நின்று, என்னப்பா நீ தான் நீ தான் கால் பண்ணி? ஆமாம் சார் நான் தான் கால் பண்ணேன். ஓகே I'm Pulikesi அப்படின்னு சொன்னோடனே I'm Jayapandian sir, இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் ஃபங்க்ஷன் ஃபோட்டோவை பார்த்தேன், இப்போ தான் அவங்க போகிறாங்க. சரி எத்தனை எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னோடனே அஞ்சு நிமிஷம் தான் சார் ஆச்சு அப்படின்னு. சரி ஓகே வாங்க நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் தேட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி புலிகேசி காரில் அவர் ஜெயபாண்டியன் போயிட்டே இருக்கார். உடனே அடுத்த ஒரு கான்ஸ்டேபிளை காமிக்கிறாங்க. ஆமாம் இப்போ தான் ரெண்டு நாள் லீவு கேட்டேன், உடனே நம்ம ஆள் இன்ஸ்பெக்டர் ஃபோனை போட்டு வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கார், ஏதோ வந்துட்டுருக்காராம், இங்கே நிற்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசுகிறாங்க. உடனே கார் வருது. சார் இப்போ இவங்க நம்ம ரெண்டு பேர் நம்ம ஸ்டேஷன்காரவங்க தான், இந்த லோக்கலை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால் இவங்களை கூட்டு போனால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் சரி ஓகே ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி மொத்தமாக போகிறாங்க. போகிற வழியில் அதே பிஸ்கெட் வாங்க அந்த ஜீவானந்தம் எந்த கடைக்கு போனாரோ அதே இடத்து கடையில் அதே கடையில் இவங்கள பன்னீர் பட்டி சார் டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தம்பி ரெண்டு டீ போடுப்பான்னு சொல்லி சரி போயிட்டுருக்காங்க. உடனே ஜீவானந்தம் பார்த்துட்டு ஆஹா போலீஸ்காரன் வந்துட்டாலும் எப்படிடா போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காப்புல. ஆறு நிமிஷத்தில் அவர் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. சார் இந்த ஃபோட்டோவில் இருக்கவன் தான் புலிகேசி, இவன் அவனுடைய டீமை தேடி உங்களோட உங்கள் அவனோட டீமோட உங்களை தேடி வந்துட்டுருக்கான், இவன்ட்டு மாட்டிக்கிறாதீங்க, எப்படியாவது சேஃபாக இருங்க கண்டிப்பாக அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லி பார்த்தா புலிகேசி அந்த போலீஸ்காரங்களோட வந்தவன் தான் புலிகேசின்னு அவருக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. எப்படியா இந்த இடத்த விட்டு கிளம்பணுமேனு ஒரு டென்ஷனில் அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்காப்புல, யோசிச்சுட்டே இருக்கலாம், என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் யோசிச்சுட்டே இருக்காப்புல. அப்படியே ஜீவானந்தம் யோசிச்சுட்டே இருக்கும்போது எப்படா இவங்களை மாட்டி எப்படியா போயிடணும், மாட்டிக்காமல் போயிடணும்னு சொல்லிட்டு உடனே பிஸ்கெட்டு கூட வாங்காமல் உடனே படிக்கட்டு ஏறிட்டு நேராக ஓர ஓடுறாப்புல. உடனே அந்த சி கடைக்கார சின்ன பையன் பார்த்து சார் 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 சார்னு கத்துறியா, பிஸ்கெட் வாங்காமல் போகிறேன்னு கத்தோடனே போலீஸ்காரருக்கு ஏதோ டவுட் வந்துச்சு. யாரா என்னடா ஏன்டா கத்துறா சொல்லி கேட்டோடனே இல்லை சார் அவர் பிஸ்கெட் வேணும்னு சொல்லி கேட்டார், பணமும் கொடுத்துறாரு, பட்டு வாங்காமல் போகிறாரு அப்படின்னு சொன்னோடனே இந்த இந்த ஃபோனை எடுத்து இந்த ஃபோட்டோவில் இருக்கவனான்னு சொல்லி பாருன்னு சொல்லி கேட்டோடனே ஆமாம் சார் இவர் தான் சார் அப்படின்னு சொன்னோடனே சார் சார் வாங்க பிடிக்க சார் இவன் தான் இங்கே தான் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி வேமா பின்னாடியே போகிறாங்க. வேகமாக ஓடி போய் வண்டி எடுக்க வண்டி எடுத்துகிட்டு ஜீவானந்தும் பார்கவியும் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களும் வண்டி பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்காங்க. துரத்தி போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு டிவைடர் வருது. அதில் ஜீவானந்தம் ரைட் சைடு போயிட்டாப்புல, இவங்க லெஃப்ட் சைடு போயிட்டாங்க. உடனே புலிகேசி ஐயோ காரை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. எந்த சைடு போனோன்னு அவங்களுக்கு தெரியல, அதனால் காரை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி சொல்லி ஒரு சின்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அடுத்து ஆதி குணசேகரனோட வீடை காட்டுறாங்க. காட்டினோடனே சரி ஓகே வாங்க எல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொன்னோடனே அப்படி குணசேகரன் மேலே பார்த்து எப்பா ரேணுகா நந்தினி ரெண்டு பேரும் கிளம்புங்க, கல்யாணத்துக்கு வர்ற மண்டபத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னோடனே கீழே இறங்கி வராங்க ரெண்டு பேரும். உடனே ரேணுகா புருஷ ஜ ஞானத்தை பார்த்து என்னத்துக்கு இவ்வளோ அவசரம் அப்படின்னு சொல்லி கேட் கேட்ட விட்டவோ என்னத்துக்கு இவ்வளோ அவசரம்னு சொல்லி கேட்டோடனே அவங்க ஆமாம் அவசரம் தான், நீ பாட்டுக்கு க வீட்டிலே சும்மா இருந்தால் என்ன பண்ணுறது, மண்டபத்தில் போய் நிறைய வேலை இருக்குது, அதில் பார்க்கணும் வாங்கன்னு சொன்னோடனே நாங்களாம் இப்போல்லாம் வர முடியாது அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் ஒத்த பிள்ளைய கூட வளர்க்க தெரில, உங்களால் ஒரு வேலை கூட பண்ண முடியல, வீட்டில் இருந்து என்னத்தை பிடுங்க போகிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஆமாம் ஒத்த பிள்ளைய வளர்க்க தெரியாமல் கிடையாது, இந்த மாதிரி இங்கே இருந்தால் அந்த பிள்ளை கெட்டு போயிடும், நாசமாக போயிடும், அதனால தான் நான் கூட சொல்ல கிடையாது, அந்த பிள்ளையாக தான் போயிடுச்சு, அங்கே இருந்துட்டு அமைதியாக ஸ்கூலுக்கு போகும், நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி நான் தான் அனுப்பிச்சி விட்டேன், அது கூட நான் அனுப்பலை, அதுவாக தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே குணசேகரன் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஏன்ப்பா அவங்களை கம்பல் பண்ணிகிட்ருக்க, அவங்க வர நேரத்தில் வரட்டும், நீ எதுக்கு இது தேவையில்லாம பேச்சு கொடுத்துட்ருக்க போட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. சரி சரி போங்க அப்படின்னு சொல்லி ஞானம் சொல்ல உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆ ரேணுகா சொல்கிறாங்க, எங்களுக்கு இப்போ போகிறதுக்கு நாங்களாம் நினச்சா தான் போ போவோம், நீங்கள் சொன்னதுனால மட்டும் ஒன்றும் நாங்கள் போகல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. உடனே குணசேகரன் பார்த்தியா எப்படி திமிர்த்தனமாக பேசிட்டு போகிறான்னு, ஓகே அப்படின்னு படிக்கட்டு மேலே ஏறாங்க. அப்படியே ஜனனி சக்தி வெயிட் பண்ணுறாங்க. என்னப்பா இது இந்த மாதிரி மண்டபத்துக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னா, ஏக்கா நீங்கள் மண்டபத்துக்கே போங்க அதான் நல்லது, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வரலையா, நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல ஈஸ்வரி அக்கா நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல ஈஸ்வரி அக்கா பா பார்க்க ஹாஸ்பிட்டல் போகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போங்க, அப்படின்னா தான் நம்மளுக்கு இது மண்டபத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி தெரியும், அதனால் நீங்கள் தயாராகிட்டு மண்டபத்துக்கு கிளம்புங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே ஜனனி சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு போகிறாங்க. அப்படியே நான் ஜனனி காமி பா காமிக்கிறாங்க. அவள் கோவத்தோட யோசிச்சு யோசிச்சு ஜனனி கோவத்தோடு இருக்கா. இதோட இந்த சீரியல் முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்த சீரியல் என்ன நடக்குது அப்படின்னு அப்படின்றத பாப்பா மண்டபத்தில் போய் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.